Kids Bus. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்கள் படிக்க போகிறோம். உயிரெழுத்துக்கள் 12, ஆயுத எழுத்து 1. ஆ அம்மா, ஆ அப்பா, ஆ ஆடு, ஆ ஆமை, இ இலை, இ இறகு, ஈ ஈட்டி, ஈ ஈசல், உ உலகம், உ உப்பு, ஊ ஊதல், ஊ ஊஞ்சல், ஏ எறும்பு, ஏ எழுதுகோல், ஏ ஏணி, ஏ ஏரி, ஐ ஐந்து, ஐ ஐம்பொறி, ஓ ஒட்டகம், ஓ ஒற்றுமை, ஓ ஓலை, ஓ ஓடம், ஔ ஔடதம், ஔ ஔடசியம், அக் எக்வால், அக் எக்ரி. எல்லாரும் ஒரு முறை என் கூட சொல்லுங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக். நன்றி, வணக்கம். Thanks for watching. Hope you like the video. Subscribe for more videos. Bye bye.